ஹாய் நண்பர்களே, வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? சென்னையில் தீவுத்திடலுக்கு போயிருந்தோம். அங்கே இது பார்த்தீங்கன்னா இந்த ஃபயர் இன்ஜின் வண்டியை வச்சு எல்லோரையும் மேலே கீழே ஏற்றிட்டு காமிச்சிட்டு இருந்தாங்க. பசங்க எல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு அஞ்சு அஞ்சு பேரை மேலே கூட்டு போயிட்டு கீழே இறக்கியிருந்தாங்க. பசங்க என்ஜாய் பண்ணாங்க. எல்லோரும் ஏற்றி ஏற்றி பண்ணாங்க. அப்புறம் பசங்க விளையாடுறதுக்கு நிறையா இருந்துச்சு. நிறைய எல்லாம் சுற்றுறது. எது எடுத்தாலும் 100 ரூபா, 50 ரூபா அதுமாரி போட்டிருந்தாங்க. அதெல்லாம் போய் பார்த்தேன். ஒன்று மட்டும் ஃபஸ்ட்டு ஒரே ஒரு இதில் மட்டும் எல்லோரும் ஏறினோம். அதுக்கே வாமிட் வர மாதிரி ஆகிடுச்சி. சரி ஓகே சொல்லிட்டு அப்படியே எல்லாத்தையும் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு எல்லோரும் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுவும் அன்றைக்கி போனது வந்து சனிக்கிழமைனால கூட்டம் அதிகமாக இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாடு காவல்துறை சார்பாக அவங்க ஒரு அரங்கம் ஒன்று பண்ணியிருந்தாங்க. அந்த அரங்கத்தில் இப்போ வரைக்கும் என்னென்ன ரைஃபிள் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் காமிச்சிருந்தாங்க. எல்லா கன்னுமே இருக்குது அதில். ஏட்டு முதல்ல இராணுவம் வரைக்கும் என்னென்ன கன்று இருக்குது, என்ன மாதிரி டிசைனில் கன்று வச்சுருக்காங்க, எல்லாத்தையுமே காமிச்சாங்க. பாருங்கள், குடை மாதிரி ஒரு கன்று ஒன்று இருந்துச்சு. ஸோ இதுதான் வந்து மேலே ஏற்றி இறக்குனாங்க. இது எல்லோரும் பசங்க பெரியவங்க சின்னவங்க எல்லோரும் ஆசைப்பட்டாங்க. அதுவும் அவங்க ஜஸ்ட் எல்லோரும் மேலே ஏற்றி ஏற்றி இறக்கிட்டு இருந்தாங்க. இது என்னென்னா ஃபயர் இன்ஜின் வந்து எவ்வளோ பெரிய பெரிய பில்டிங் எல்லாம் வந்து எவ்வளோ தூரம் வரைக்கும் போக முடியும் அப்படின்ற மாதிரி சும்மா ஜஸ்ட் அவங்க டெமோ காமிச்சு இது பண்ணிட்டு இருந்தாங்க. அதையும் பசங்க பார்த்து லைக் பண்ணிட்டே இருந்தாங்க. எல்லாம் பார்த்துட்டே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டே வந்தாச்சு. அப்புறம் பார்த்தா இது வந்து 100 ரூபான்னாங்க. இதில் விளையாடணும் சரின்னு சொல்லிட்டு கொடுத்தேன். இதில் பார்த்தீங்கன்னா எல்லா பசங்களும் என்ஜாய் பண்ணாங்க. ஒன்லி 5 மினிட்ஸ் 100 ரூபான்னு சும்மா மேலே ஏறி ஏறி எல்லாம் குதிச்சிட்டு கிடந்தாங்க. நான் அப்படியே முடிச்சுட்டு அப்படியே விளையாடிட்டே இருந்தாங்க. அப்புறம் போயிட்டு அப்பளம் வாங்கிட்டு வந்தோம். பாம்பே அப்பளம்னா ஃபேமஸான அப்பளம். அதை வாங்கிட்டு அதில் கொஞ்சோண்டு மிளகா போட்டு கொடுத்தாங்க, மிளகாத்தூள். அதை எடுத்து அப்படியே எல்லாம் ஜஸ்ட்டு நானும் ஒய்ஃப் சாப்பிட்டு இவங்களை வேடிக்கை பார்த்துட்டே இருந்தோம். இவங்களும் ஒரே அமர்க்களம் பண்ணிகிட்டே இருந்தாங்க, குதிச்சிக்கிட்டே இருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா 90s கிட்னு சொல்லிட்டு ஒரு அரங்கத்தில் போட்டிருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லா வெரைட்டி 90s கிட்ஸில் என்னென்ன யூஸ் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு எல்லாமே இருந்துச்சு. அதில் ஒரு 200 ரூவாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணாங்க. அதை பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு அப்படியே அவங்க எடுத்துகிட்டு வந்தாங்க. அதை அப்படியே சாப்பிட்டுட்டே இது பண்ணிட்டு இருந்தோம்.